ஸ்ரீமாத்ரே நமஹ. நமஸ்காரம், ஹரி ஓம். நமஸ்காரம் எல்லாருக்கும். நம்ம லலிதா சஹஸ்ரம் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவில் முப்பது வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி முப்பத்தி ஒன்றுலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்பிளிட்டுக்கு போகலாம். மகா கணேஷ நிர்பின்ன மகாபிரணபி நிர் கொமா பின்ன விக்ன, அந்த இக்கு வந்து மகாபிரண ஃபோர் விக்ன கொமா யந்திர பிரஹர் கொமா ஷிதா பிரஹர் ஷிதா பண்டா சுரேந்திர நிர் கொமா முக்த ஷஸ்திர சஸ்திர பிரத் கொமா யஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷிணி. மகாகணேஷ நிர்பின்ன விக்ன யந்திர பிரஹர்ஷிதா பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திர வர்ஷினி. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி ரெண்டு. கராங் இங்கில கோமா குலி கராங் குலி நகோத், அந்த கோ வந்து நம்பர் டூ மகாபிரண நகோத் காமா பன்ன ப நம்பர் ஒன் பன்னல ப பன் காமா ந பன்ன நாராயண தஷா கிருத்தி he Dasha comma Kriti comma he மகா பாஷு பதாஸ்திராக்னி பாஷு பதாஸ்திராக்னி நிர் தக்தா தா நம்பர் டூ மகா நம்பர் ஃபோர் மகாபிராண நிர் காமா தக்தா காமா சுர சைனிகா கராங்குலி நகோத்பன்ன நாராயணதசாகிருதிः மகாபாசுபதாஸ்திராக்னி நிர்தக்தாசுர சைனிகா. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி மூணு. காமேஸ்வராஸ்திர. ஓகே, இது எப்படி பிரிக்கலாம்னு காமேஸ்வராஸ்திர த்ர தனியாக வச்சுக்கோங்க. காமேஸ்வராஸ்திர நிர் காமா தக்த, இங்கேயும் ஃபஸ்ட்டு த அல்ப பிராணா, ரெண்டாவது த தான் மகாபிராணா. நிர் தக்த சபண்டா ப நம்பர் ஃபோர் மகாபிராணா சபண்டா சுர ஷூன் நெடில் ஷூன் காமா யகா ஷூன்யகா பிரம்மோ காமா பேந்திர பிரம்மோ பேந்திர மகேன் இன்ல காமா திராதி மகேன் திராதி தேவ சம் காமா ஸ்துதா சம்ஸ்துதா வைப கொமா வ வைப வ காமேஸ்வராஸ்திர நிர்தக்த சபண்டாசுரசூன்யகா பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி நாலு. ஹர நேத்ராக்னி, நேத்ராக் இக்ல காமா அப்புறம் நீ, நேத்ராக் நீ சன் தக்த, அந்த அனுஸ்வர சம்மில் சன் இம்மு கொடுத்துருந்தா உங்கள் புக்கில் இன்னுக்கு மாற்றிங்க. சன் தக் த சந்தக்த காம சஞ்சீவன, ஓகே சஞ்சீவன ஔஷதிஹி வரணும். சேர்த்து படிக்கும்போது சஞ்சீவ நௌஷதிஹி, சஞ்சீவ காமா நௌஷ காமா திஹி, நம்பர் ஃபோர் மகாபிரணம். ஸ்ரீ மத் ஸ்ரீ மத் வாக் பவ நாலாக பிரிச்சுக்கங்க. ஸ்ரீ கொமா மத் கொமா வாக் கொமா பவ, ஸ்ரீமத் வாக் பவ கூட்டைக்க, அந்த கூ வந்து நெடில், ட வந்து நம்பர் ஒன், எல்லாமே இங்கே நம்பர் ஒன் தான். கூ டை க ஸ்வரூப முக பங்கஜா ஹரநேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவனௌஷதிஹ ஸ்ரீமத்வாக்பவகூட்டைக ஸ்வரூப முக பங்கஜா. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி அஞ்சு. கண்டாதஹ், அதாவது அந்த டா வந்து நம்பர் டூ மகாபிரணா அழுத்தி சொல்லணும். த வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. ஸோ கண்டா தஹ், இக் எப்படி வந்தது இங்கே? அங்கே விசர்க்க கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டு டாட்டு, அந்த ரெண்டு டாட் வந்து ஹெச் சவுண்டாக மாறும். அடுத்த அக்ஷர க இருந்தால் அந்த விசர்க்கம் வந்து ஹெச் சவுண்ட். அதாவது கண்டாதஹ் கட்டி கடியில் கட்டி பர் எந்த பர் கொமா எந்த மத்திய கொமா கூட்ட கூட்ட ஸ்வரூபிணி ஸ்வரூபிணி சக்தி கூட்டைக கூ டை க எல்லாமே நம்பர் ஒன். கூட்டைக்க கொமா தா கொமா பன்ன கூட்டைக்க தாப்பன்ன கட்யதோ கட் கொமா யதோ ரெண்டும் சேரும்போது கட்யதோ பாக தாரிணி. என்னுடைய உச்சரிப்பு நீங்கள் பார்க்கும்போது நிறைய இடத்துல அந்த ஹா சவுண்டு வரும் மகாபிரணா. ஸோ அந்த இடத்துல நீங்கள் மகாபிரணா கொடுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தாரிணி, அந்த தா வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா. கண்டாதஹ கட்டிபர்யந்த மத்தியகூட்டஸ்வரூபிணி சக்தி கூட்டைகதாபன்ன கட்யதோ பாகதாரிணி.
அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி ஆறு. மூல மந்த்ராத் மிகா, மந்த்ராத் காமா மிகா மூல காமா கூட்ட காமா த்ரய, மூல கூட்ட த்ரய கலே பரா. சில பேருட்டில் வரான்னு இருக்கும், ரெண்டுமே பாட்டு பேதம் தான். கலே பரா. அடுத்து குலா மிருத்தைக, குலா மிரு, அது வந்து இம்மு ப்ளஸ் ரு மிரு, குலா மிருத்தைக ரசிகா குல சங்கேத, இங்கு சவுண்டு வரணும் கேங்கிறதுனால சங்கேத பாலினி நெடில். மூல மந்திராத்மிகா மூல கூட்டத்ரய கலேபரா குலாமிருதைக ரசிகா குலசங்கேத பாலினி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனு எண்டிங்லேயும் தீர்க்கம், அதாவது நெடில்ல தான் முடியுது. கலேபரா, பாலினி, தாரிணி எல்லாமே நெடில். ஓகே, அடுத்து ஸ்லோகா நம்பர் முப்பத்தி ஏழு. குலாங் இங்கில காமா கனா, குலாங் கனா, குலான் இன்ல காமா எகெயின் தஸ்தா, நம்பர் டூ மகாபிரணா குலான் தஸ்தா கௌலினி கௌலினி குல காமா யோகினி அகுலா, அதாவது ரெண்டு சேரும்போது அக்குலா சமயான் காமா தஸ்தா தஸ்தா சமயா சார சாரல சா இச்சு சார தத் காமா பரா குலாங்கனா குலாந்தஸ்தா கௌலினி குலயோகினி அக்குலா சமயாந்தஸ்தா சமயாச்சார தத்பரா. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி எட்டு. மூலா தாரைக, தா வந்து நம்பர் ஃபோர் மகாபிரணா, தாரைக நிலையா பிரம்ம பிரம்ம கிரந்தி விபேதினி மணி பூரான் த மணி பூராந்த காம ருதிதா ருதிதா விஷ்ணு கிரந்தி, அந்த தீ வந்து நம்ம டூ மகாபிரணா கிரந்தி விபேதினி. மூலாதாரைக நிலையா பிரம்ம கிரந்தி விபேதினி மணிபூராந்தருதிதா விஷ்ணு கிரந்தி விபேதினி. அடுத்து ஸ்லோக நம்பர் முப்பத்தி ஒம்பது. ஆக்ஞா, இக்கு சவுண்ட் ஃபஸ்ட்டு வரணும். இந்த க்ஞா சொல்லும்போது ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், இக்கு ஃபஸ்ட்டு ஞா செகண்ட். இப்போ இந்த இடத்துல சொல்லும்போது ஆக் ஞா, ஞாயிற்கு வர ஞா வரணும். ஆக்ஞா சக்ரான் காமா தரா காமா லஸ்தா, சக்ராந்தரா லஸ்தா ருத்ர காமா கிரந்தி விபேதினி சஹஸ் ரா ராம்புஜ. ஓகே, இந்த இடத்துல எப்படி பண்ணலாம்? சஹஸ்ராரா சஹஸ்ரா காமா ராம் காமா புஜா காமா ரூடா, சஹஸ்ரா ராம் புஜா ரூடா, அந்த டாவும் நம்பர் ஃபோர் மகாபிரணா. சுதா சாராபி வர்ஷினி. ஆக்ஞா சக்ராந்தராலஸ்தா ருத்ரகிரந்தி விபேதினி சஹஸ்ராராம்புஜாரூடா சுதா சாராபிவர்ஷிணி. அடுத்து ஸ்லோக நம்பர் ஃபார்ட்டி. தடில் இல்ல காமா லதா, தடில் லதா சம ருச்சிஷ், விசர்கா இந்த இடத்துல வந்து இஷ்ஷுக்கு மாற்றிங்க, சம காமா ருச்சிஷ். அடுத்து ஷட் காமா சக்ரோ பரி, சக்ரோ காமா பரி சம்ஸ்திதா, அந்த தீ வந்து நம்ம டூ மகாபிரணா சம்ஸ்திதா. மகா சக்திஹ், விசர்கா வந்து அந்த இடத்துல ஹெச் சவுண்ட் வரணும், சக்திஹ் இஹ்னு சொல்லணும், சக்திஹ் குண்டலினி குண்டலினி பிச தந்து தனி யசி, நாலாக பிரிங்க, பிச காமா தந்து காமா தனி யசி. தடில்லதா சமருச்சிஷ் ஷட்சக்ரோபரி சம்ஸ்திதா மகாசக்திஹ் குண்டலினி பிசதந்து தனீயசி. இது வரைக்கும் ஸ்லோக நம்பர் நாற்பது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ மொத முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும் நான் வந்து ஸ்லோவாக சொல்கிறேன், நீங்களும் சேர்ந்து என்னோட்ட வந்து சொல்லுங்கள். மகாகணேஷ நிர்பின்ன விக்னயந்திர பிரஹர்ஷிதா பண்டாசுரேந்திர நிர்முக்த சஸ்திர பிரத்யஸ்திரவர்ஷினி கராங்குலிநகோத்பன்ன நாராயணதசாகிருதிः மகாபாசுபதாஸ்த்ராக்னி நிர்தக்தாசுரசைனிகா காமேஸ்வராஸ்திர நிர்தக்த சபண்டாசுரசூன்யகா பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா ஹர நேத்ராக்னி சந்தக்த காம சஞ்சீவனௌஷதி ஸ்ரீமத்வாக்பவகூட்டைக ஸ்வரூப முகபங்கஜா கண்டாதः கட்டிபர்யந்த மத்தியகூட்டஸ்வரூபிணி சக்திகூட்டைகதாபன்ன கட்யதோ பாகதாரிணி மூலமந்த்ராத்மிகா மூலகூட்டத்ரயகலேபரா குலாமிருதைகரசிகா குலசங்கேதபாலினி குலாங்கனா குலாந்தஸ்தா கௌலினி குலயோகினி அக்குலா சமயாந்தஸ்தா சமயாச்சாரதத்பரா மூலாதாரைகநிலையா பிரம்மக்ரந்திவிபேதினி மணிபூராந்தருதிதா விஷ்ணுக்ரந்திவிபேதினி ஆக்ஞாச்சக்ராந்தராலஸ்தா ருத்ரக்ரந்திவிபேதினி சஹஸ்ராராம்புஜாரூಢா சுதா சாராபிவர்ஷினி தடில்லதா சமருச்சிஷ் ஷட்சக்ரோபரி சம்ஸ்திதா மகாசக்திः குண்டலினி பிசதந்து தனீயசி. ஓகே, இன்றைக்கி நாற்பதாவது ஸ்லோகா வரைக்கும் பார்த்துருக்கோம். நாற்பத்தி ஒன்றுலேருந்து அடுத்த ரெக்கார்டிங்கில் பார்க்கலாம். ஸ்ரீமாத்ரே நமஹ.